வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 53. மராட்டிய வேங்கையும் முகலாய பீதியும். மராட்டியர்கள் தனக்கு பெரும் பிரச்சனையாக வந்து வாய்க்கப் போகிறார்கள் என்று aurangzeb சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆரம்பத்தில் சிவாஜி என்னும் மராட்டிய இளைஞர் ஒரு குதிரைப்படையின் உதவியோடு சில கிராமங்களையும் ஓரிரு கோட்டைகளையும் கைப்பற்றிய செய்தி வந்தபோது, கிராமங்களில் புகுந்து கொள்ளையடித்து கொண்டிருக்கும் ஏதோ ஒரு கூட்டத்தின் தலைவன் என்று பாதுஷா தப்பு கணக்கு போட்டு அலட்சியப்படுத்தினார். கடைசியில் மராட்டியர்களின் உத்வேக பாய்ச்சல் பிரம்மாண்டமாக உருவெடுத்துவிட்டது. இத்தனைக்கும் சிவாஜியின் பிரவேசம்தான் மராட்டிய வீர உணர்ச்சிக்கு தூண்டுகோலாக அமைந்தது என்று சொல்ல முடியாது. மொகலாயர்களுக்கு எதிரான புரட்சி கனல் அந்த மாநிலமெங்கும் ஏற்கனவே நெருப்பு துண்டுகளாக விதைக்கப்பட்டு காத்து கொண்டிருந்தது. மலைகள் சூழப்பட்ட பிரதேசம் மராட்டிய மாநிலம். விவசாயத்திற்கான நிலப்பரப்பு குறைச்சல். பற்றாக்குறை இல்லாமல் வாழ அந்த மக்கள் சோம்பல் இல்லாமல் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது. இந்த உழைப்பினிடையே பெருமிதமும் தன்மானமும் ஊடுருவியது. கொஞ்ச காலமாகவே ஏக்நாத், துக்காராம், ராமதாஸ், வாமன் பண்டிட் போன்ற மகான்கள் தங்கள் போதனைகளாலும் பக்தி பாடல்களாலும் ஒரு மறுமலர்ச்சி இயக்கத்தை பரப்பிக் கொண்டிருந்தனர். ஏராளமான மராட்டியர்கள் சிவாஜியின் தந்தை உட்பட அகமது நகர், பீஜப்பூர், கோல்கொண்டா ராஜ்யங்களில் பணிபுரிந்து நிர்வாக இராணுவ அனுபவமும் பெற்று கொண்டிருந்தார்கள். இப்படி எல்லா கட்டங்களும் பூர்த்தி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் தங்களை ஒன்றுபடுத்தி வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவன் மட்டுமே இப்போது மராட்டியர்களுக்கு தேவை. இந்த தேவையை கச்சிதமாக பூர்த்தி செய்தார் சிவாஜி. மேவார் ராஜபுத்திர வம்சத்தினரை முன்னோர்களாக கொண்டு வந்த ஷாஜி போன்ஸ்லேக்கும் விஜயநகர யாதவர்களின் வம்சத்தில் வந்த ஜீஜாபாய்க்கும் 1630ஆம் ஆண்டில் பிறந்தவர் சிவாஜி. சிவாஜி குழந்தையாக இருந்தபோதே தந்தை ஷாஜி மனைவியை கைவிட்டு பிரிந்து சென்று இன்னொரு திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார். மனதை தளரவிடாமல் சிவாஜிக்கு ஒழுக்கத்தையும் வீரத்தையும் ஊட்டி வளர்த்தார் ஜீஜாபாய். தந்தையின் ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட ஒரு தாய் மனது வைத்தால் தன் குழந்தையை எந்த அளவுக்கு சிறந்த மனிதனாக வளர்க்க முடியும் என்பதற்கு உச்சக்கட்ட உதாரணம் ஜீஜாபாய் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சிவாஜியின் இளம் வயதில் தாதாஜி கோண்ட்தேவ் எனும் பிராமணர் அவருக்கு குருவாகவும் காப்பாளராகவும் இருந்தார். தாதாஜி மூலம் கல்வி அறிவும் வெளியுலக அனுபவமும் சிவாஜிக்கு கிடைத்தது. அப்போதே சிவாஜி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வசித்து வந்த போர்த்திறமை பெற்ற மாவல்லி மலைவாசிகளுடன் நெருங்கி பழகியதாகவும் வித்தியாசமான பல போர் பயிற்சிகளை அவர்களிடம் கற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் தன்னுடைய 17வது வயதில் ஒரு குதிரைப்படையை திரட்டி கொண்டு அருகாமையில் இருந்த தோர்னா என்னும் கோட்டையை கைப்பற்றினார் சிவாஜி. இதை பற்றி ஜீஜாபாய் என்ன சொன்னார் என்று தெரியவில்லை. ஆனால் தாதாஜி கோண்ட்தேவ் ரொம்பவும் கவலைப்பட்டு போய் சிவாஜியை கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
வாழ்க்கையில் சில படிக்கட்டுகளைக் கடக்க மட்டுமே குருவின் உதவி தேவை. பிற்பாடு சுதந்திரமாகவும் முடிவெடுத்து இயங்கத் தெரிய வேண்டும் என்று சிவாஜி நினைத்திருக்கலாம். தாதாஜியின் ஆட்சேபனைகளை அவர் பொருட்படுத்தியதாகத் தெரியவில்லை. தொடர்ந்து மலைப்பகுதிகளில் இருந்த பல கோட்டைகளை லஞ்சம் கொடுத்தும் மிரட்டியும் தந்திரமாகவும் பீஜப்பூர் அதிகாரிகளிடமிருந்தும் வேறு சில நிலச்சுவான்தார்களிடமிருந்தும் தன்வசப்படுத்திக் கொண்டார் சிவாஜி. சிவாஜியின் தந்தை பீஜப்பூர் அரண்மனையில் ஒரு அதிகாரியாக பணிபுரிந்து வந்தார். அவரை கைது செய்தது பீஜப்பூர் அரசு. கோட்டைகளை கைப்பற்றுகிற வேலையெல்லாம் நிறுத்தாவிட்டால் தந்தைக்கு விடுதலை கிடைக்காது என்று எச்சரிக்கைக் கடிதம் போனது. கைவிட்ட தந்தையாக இருந்தாலும் அவர் விடுதலைக்காக சிவாஜி 5 ஆண்டுகளுக்கு நல்ல பிள்ளையாக இருந்தார். அதே சமயம் நேரத்தை வீணாக்கவுமில்லை. கோட்டைகளை பலப்படுத்துவது, மராட்டிய இளைஞர்களை ஒன்று திரட்டுவது போன்ற பணிகளில் இறங்கினார் அவர். பிறகு தன்னோடு ஒத்துப்போகாத ஜாவ்லி ஜமீனை ஆட்சி செய்து வந்த சந்திரராவ் மோரே என்ற இளவரசரை ஒரு ஆளை அனுப்பி வஞ்சகமாக தீர்த்துக் கட்டிவிட்டு அந்த சிறு ராஜ்யத்தை கையகப்படுத்திக் கொண்டார் சிவாஜி. முதன் முதலாக மொகலாயர்களோடு சிவாஜி மோதியது 1657-இல்தான். அவுரங்கசீப்பின் படை பீஜப்பூரை முற்றுகையிட்டிருந்த தருணம் அது. திடீரென்று மராட்டிய அதிரடிப் படை மொகலாயர் ஆட்சிக்குட்பட்ட அகமது நகர், ஜூன்னார் ஊர்களில் புகுந்து தூள் கிளப்பியது. ஜூன்னார் சூறையாடப்பட்டது. யார் இந்த புது ஆசாமி என்று கர்ஜித்துவிட்டு அவுரங்கசீப் அனுப்பிய படை சிவாஜியை சுலபமாகவே துரத்தியடித்தது. சற்று பதுங்கிய சிவாஜி மீண்டும் வெளிப்பட்டு வட கொங்கண பிரதேசத்தைச் சேர்ந்த கல்யாண், பிவாண்டி, மஹுலி பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார். சிவாஜி பெரும் சக்தியாக வளர்ந்து வருவது அவுரங்கசீப்பை விட பீஜப்பூர் சுல்தானுக்கு நன்கு புரிந்திருந்தது. மொகலாயர்களுடன் சமாதானம் செய்து கொண்டு விட்ட பீஜப்பூர் சுல்தான் 1659 சிவாஜியை ஒரு கை பார்க்க பெரும் படை ஒன்றை அனுப்பினார். அந்த படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டவர்தான் பல யுத்தங்களில் வெற்றி கண்டு அனுபவப்பட்ட பெரும் வீரர் அப்சல் கான். சிவாஜியை எப்படியாவது தீர்த்துக் கட்டுங்கள். புரட்சியில் இறங்கியிருக்கும் அந்த இளைஞரை உயிரோடோ அல்லது உயிரற்ற உடலாகவோ கொண்டு வந்தாக வேண்டும் என்பதே பீஜப்பூர் சுல்தானின் ஆணை. அப்சல் கான் படை புனே அருகே சதாராவுக்கு 20 கிலோ மீட்டர் அருகே தங்கி பாசறை அமைத்தது. மகாபலேஷ்வரில் பிரதாப்கர் மலைக் கோட்டையில் தங்கியிருந்த சிவாஜியிடம் கிருஷ்ணாஜி பாஸ்கர் என்ற மராத்திய பிராமணரை தேர்ந்தெடுத்து தூதுவராக அனுப்பினார் அப்சல் கான். சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தங்களை சந்திக்க விரும்புகிறார் பீஜப்பூர் தளபதி என்று வந்து சொன்ன தூதுவரை பூஜை அறைக்குள் அழைத்துச் சென்ற சிவாஜி, இதோ நம் தெய்வங்களுக்கு முன் சூடமேற்றி சத்தியம் செய்யுங்கள். அப்சல்கானின் உண்மையான திட்டம் என்ன? என்று நேருக்கு நேர் பார்த்துக் கேட்க, தங்கள் கதையை முடிக்கும் ஒரு திட்டம் போடப்பட்டிருப்பதாகத்தான் தெரிகிறது என்றார் தூதுவர் அழுது கொண்டே. சற்று மௌனமாக இருந்த சிவாஜி, சரி, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள். பேச்சுவார்த்தைக்கு நான் வரத் தயார். ஆனால் ஒரு நிபந்தனை. இரு பக்கமும் ஆயுதங்கள் ஏந்திய மெய்க்காவலர்கள் யாரும் இருக்கக்கூடாது. நான் தனியாகத்தான் பீஜப்பூர் தளபதியை சந்திப்பேன் என்றார். அதைத் தொடர்ந்து பிரதாப்கர் மலைக்கோட்டைக்குள் கீழே சமவெளியில் அமைக்கப்பட்ட ஒரு வரவேற்பு கூடாரத்தில் சிவாஜி அப்சல்கான் சந்திப்பு நிகழ்ந்தது. தொலைதூரத்தில் பீஜப்பூர் படை அணிவகுப்பில் இருக்க, கூடாரத்துக்குள் சிவாஜி நுழைந்தவுடன் வருக வருக என்று கூறியவாறு இருக்கையிலிருந்து கம்பீரமாக எழுந்து வந்த பீஜப்பூர் தளபதி அப்சல்கான் இரு கரங்களையும் நீட்ட, இருவரும் அணைத்துக் கொண்டனர். திடீரென்று சிவாஜியின் கழுத்தை அணைத்துக் கொண்டிருந்த அப்சல்கானின் கரம் இறுக ஆரம்பித்தது. அதே சமயம் அப்சல்கானின் வலது கரத்தில் பளிச்சிட்ட ஒரு குறு வாள் மின்னலாக சிவாஜியின் மார்பில் இறங்க, ஏமாற்றம். இப்படி ஏதாவது நடக்கலாம் என்பதால் தயாராகவே மேலாடைக்கு உள்ளேயே இரும்புக் கவசம் ஒன்றை அணிந்து கொண்டு வந்திருந்தார் சிவாஜி. கொலைத் திட்டம் தோல்வி அடைந்தது கண்டு அப்சல்கான் ஒரு வினாடி திகைத்து பின்வாங்கி சுதாரிப்பதற்குள் சிவாஜியின் இடது கரம் காற்றைக் கிழித்துக் கொண்டு இயங்கியது. அவர் கையில் பயங்கரமாக காட்சியளித்தது இரும்பினால் செய்யப்பட்ட வாக் நாக் புலிநகங்கள் என்று அழைக்கப்படும் கூர்மையான ஆயுதம். இரு முனைகளிலும் பொருத்தப்பட்ட மோதிரங்களை ஆள்காட்டி விரல்களிலும் சுண்டு விரலிலும் அணிந்து கொண்டு குத்துவது போல கையை மூடிக் கொள்ள வேண்டும். பீஜப்பூர் தளபதி மீது வேங்கையாக பாய்ந்து அவர் வயிற்றைக் கிழித்து குடலை உருவிப் போட்டு விட்டார் சிவாஜி. அப்சல்கான் செத்து விழ மறுகணம் பாசறை அல்லோலகல்லோலப்பட்டது. மலையில் பதுங்கியிருந்த மராட்டிய வீரர்கள் புயலாக கீழே இறங்க திகைத்துப் போய் நின்றிருந்த பீஜப்பூர் சுல்தான் படையை துவம்சம் செய்துவிட்டார்கள். நடந்தது அநியாயம். அப்சல்கான் நட்பு உணர்வோடுதான் அங்கு வந்தார். சிவாஜிதான் வஞ்சகமாக அவரை தீர்த்துக் கட்டினார் என்று ஒரு மாற்றுக் கருத்து உண்டு. ஆனால் பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் சிவாஜியை கொல்லும் திட்டம் இருந்தது உண்மை. நிகழ்ந்தேறியது ஒரு தற்காப்புக் கொலைதான் என்கிறார்கள். எது எப்படியோ இதைத் தொடர்ந்து மராட்டியப் பகுதிகளில் சிவாஜியின் இமேஜ் ஏகமாக உயர்ந்தது என்னவோ உண்மை. பிறகு தென் கொங்கணப் பகுதியையும் கோலாப்பூர் மாவட்டத்தையும் மராட்டியப் படை கைப்பற்றியது. இத்தனை விஷயங்களையும் கேள்விப்பட்ட பிறகு விழித்துக் கொண்டார் அவுரங்கசீப். சிவாஜியின் கொட்டத்தை அடக்க சாயிஸ்தா கான் என்ற திறமை வாய்ந்த தளபதியை தட்சிண பிரதேசத்திற்கு கவர்னராக அனுப்பினார். சாயிஸ்தா கான் தலைமையில் கிளம்பி வந்த பெரும் படை புனே நகருக்குள் வெற்றிகரமாக நுழைந்தது. அங்கே இருந்த சிவாஜியின் கோட்டையை கைப்பற்றி கல்யாண் மாவட்டத்திலிருந்த மராட்டிய படையை விரட்டியடித்தது. உடனே பீஜப்பூரில் நல்லதொரு பதவி வகித்து வந்த தன் தந்தையின் உதவியை கோரினார் சிவாஜி. அவர் மூலம் பீஜப்பூருடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார்.
மொகலாயர்களிடம் அச்சம் கொண்டிருந்த ஷியா ராஜ்யமான பீஜப்பூருக்கும் சிவாஜி தேவைப்பட்டது வேறு விஷயம். இதைத் தொடர்ந்து தன் முழு பலத்தையும் மொகலாயர்களின் பக்கம் திருப்பினார் சிவாஜி. 1663 ஏப்ரல் 15ஆம் தேதியன்று சிவாஜியின் அதிரடி நடவடிக்கை நவம்பர் 2 வெற்றிகரமாக நிறைவேறியது. நடுநிசி புனே கோட்டைக்குள் சாயிஸ்தா கான் ஏகப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் தங்கியிருக்க, வெளியே பூனைகளைப் போல சத்தம் போடாமல் வந்த சிவாஜியும் அவரது வீரர்களும் சுவரில் துவாரம் ஏற்படுத்தி நுழைந்தார்கள். உப்பரிகை வழியாக அரண்மனைக்குள் குதித்து சாயிஸ்தா கான் படுக்கை அறைக்குள் புகுந்து மொகலாய கவர்னரின் மகனான அபுல்ஃபத் என்ற இளைஞரையும் மற்ற ஏராளமான மெய்க்காவலர்களையும் தீர்த்துக் கட்டினார்கள். சாயிஸ்தா கானின் தலைக்கு மேல் வந்த ஆபத்து அவருடைய வலது கை கட்டை விரலோடு போயிற்று. வந்த மராட்டியர்கள் அவருடைய கட்டை விரலை வெட்டிக் கொண்டு போய்விட்டார்கள். இந்தியாவில் பல பகுதிகளில் மக்கள் அட இது என்று சிவாஜி பற்றி பேச ஆரம்பித்து விட்டது இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகுதான். 8 மாதங்கள் கழிந்தன. திடீரென்று சிவாஜியின் படை மொகலாய ஆளுகைக்கு உட்பட்ட மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றான சூரத் நகரை கபளீகரம் செய்தது. மராட்டிய படை உள்ளே நுழைந்த உடனேயே பீதியடைந்த மொகலாய வைஸ்ராயான இனாயத் கான் ஓட்டமெடுத்தார். சூரத் நகரை சிவாஜியின் வீரர்கள் சூறையாடினார்கள். 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள செல்வம் சிவாஜியின் வசம் வந்தது. மொகலாயர்களின் நேரடி ஆதிக்கத்தில் இருக்கும் முக்கியமான ஒரு நகரைக் கைப்பற்றிக் காட்டினால்தான் அவுரங்கசீப்பின் சக்தி, படைபலம் எதுவும் தனக்கு ஒரு பொருட்டல்ல என்று வடக்கே எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் என்று நினைத்த மாத்திரத்தில், ஆட்டுக் கூட்டத்தில் நுழையும் புலியைப் போல எதையும் மராட்டியப் படையால் சாதிக்க முடியும் என்பதையும் மொகலாய அரசு புரிந்து கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் பீதியோடு வாழ வேண்டும் என்பதுதான் சிவாஜியின் நோக்கமாக இருந்தது என்கிறார் வரலாற்று ஆசிரியர் ஒருவர். எத்தனையோ தேர்ந்த எதிரிகளை சமாளித்து வெற்றி கண்டவரான ஆலம்கீர் சிவாஜியின் பாய்ச்சலைக் கண்டு கலங்கிப் போய்விடவில்லை. மராட்டிய புலியைப் பிடிக்க ராஜதந்திரத்தாலும் போர்த் தந்திரத்தாலும் தேர்ந்த நீண்ட அனுபவம் வாய்ந்த ஜெய்சிங் என்ற முதிர்ந்த சிங்கத்தை அனுப்பினார். மொகலாய படையின் பிரதம சேனாதிபதியான இந்த ராஜபுத்திர வீரர் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் வகுத்த வியூகம் வெற்றிகரமாக செயல்பட்டது.